சக்தி, ஓம் அதிபராசக்தி. என் வைரமே, உன் வாழ்க்கையில் ஏக்கங்கள் இறந்ததாய் வைத்திருக்கின்றாய். ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உன் மனதில் அனுமதித்திருக்கின்றாய். யாருக்கும் இல்லை என்று ஏன் புலம்புகின்றாய்? அதே சமயத்தில் உன் மனமானது அன்பிற்காகவோ பாசத்திற்காகவும் ஏங்கி நிற்கின்றது. எதிர்பார்ப்பிற்கான அந்த தோல்வியை ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டம்தான். அதனால் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உனக்குள் என்னதான் உள்ளேன்? அருள்வா, திறமையா, குணமா? இவையெல்லாம் உன்னிடம் கொட்டி கிடக்கின்றது அல்லவா? நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கின்றது? உன்னை எல்லோர் முன்னோ அலட்சியப்படுத்தும் உள்ளத்திற்காக, அவர்களின் அன்பிற்காக நீ ஏன் ஏங்கி நிற்கின்றாய்? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அது தெரிந்தும் ஏக்கங்களால் உன் மனம் துள்ளாவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்னால் பார்த்து கொண்டிருக்கவும் முடியவில்லை. எது வாழ்க்கைக்கு நிரந்தரம் என்பதற்காகத்தான், உன் வாழ்க்கையை உனக்கு புரிய வைப்பதற்காகத்தான் சில நிகழ்வுகளை உன் முன்னே நிகழ்வேற்றிக் கொள்கின்றேன். இனிமேல் இது உன்னிடம் அனுமதிக்க மாட்டேன். கண்முன்னே போலியான அன்பு கொண்டவர்களை நான் திரையிட்டு காட்டப் போகின்றேன். உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கத்தான் போகிறார்கள். அதில் நிச்சயம் நடக்கத்தான் போகின்றது. உன் வாழ்க்கையில் உன் தொழில் சறுக்கல்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீ சந்திக்கின்றாய் என்றால் வாழ்க்கையில் வெற்றி அடைய நீ தயாராகிவிட்டாய் என்றுதானே அர்த்தம். நான்கு படி ஏறும் பொழுது இரண்டு படி சறுக்கினால் அதில் தோல்விகள் அல்ல, வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் அதனுடைய அருமை தெரியும். தோல்விகளை பார்த்த பின்புதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். அதனால் அனைத்தும் சரியாகிவிடும். நீ எதற்காகவும் பயப்படாதே, கலங்காதே. உன் மனதில் உள்ள அனைத்தையும் சொன்ன எனக்கு அதில் எப்படி சரி செய்து உன் வாழ்க்கையை இனிமையாக மாற்ற வேண்டும் என்று எனக்கு தெரியும். நிச்சயமாக என் பிள்ளையை நான் வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு பொறுமையோடும் இரு. இனி வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்படுகின்றாய்? உன்னை எந்த நல்ல செயல்களில் ஈடுபட்டாலும் உனக்கு துணையாக உன் பின்னே நான் இருக்கின்றேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்க வைப்பேன். இனி நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். நல்லதே நினை, எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும். எதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மன் உன் பக்கத்திலேயே தான் இருக்கின்றேன். இந்த நாள் உனக்கு அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.